Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். சில நடிகர்களுக்கு தான் எல்லாமே அமையும். அதாவது ரசிகர்களுடைய அன்பு, அதே நேரத்துல வந்து விருதுகள், விமர்சகர்களுடைய பாராட்டு, இது எல்லாமே அமையும். சில நடிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, விருதுகள்லாம் எங்களுக்கு தேவையில்லை, ரசிகர்களோட கைத்தட்டல் தான் விருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி எல்லாமே அமையப்பெற்ற ஒருத்தர் தான் உலகநாயகன் kamalhaasan. இன்னொரு பக்கம் Maniratnam உம் அப்படிதான், ரசிகர்களுடைய அன்பும் இருக்கும், அவார்ட்ஸும் வாங்கியிருப்பாரு, விமர்சகர்களும் பாராட்டுவாங்க. IMDb அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியாவில் வந்து IMDb rating அப்படிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ரேட்டிங்கு வேர்ல்டு வைடு. அதில் வந்து தமிழ் சினிமாவில் அந்த டாப் 50 அதை பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து எப்படின்னா ரசிகர்கள் ஓட்டு போட்டு சூஸ் பண்றது தான். இது யாரோ 4 பேர் உட்காந்து சூஸ் பண்றது கிடையாது. ரசிகர்கள் ஓட்டு போட்டு அந்த ரேட்டிங்ஸ் அடிப்படையில தான் இந்த IMDb கொடுக்கப்படுகிறது. இதுல டாப் 50 பார்த்தோம்னா தமிழ்ல வந்து முதல் படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்பர் 1 இருக்கிறது நாயகன். இது வந்து kamalhaasan Maniratnam சேர்ந்து ஒர்க் பண்ண படம். 8.6, இதுதான் ஹையஸ்ட் இது தமிழ் சினிமாலேயே. ரெண்டாவது படம் அன்பே சிவம். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏழாவது படம் தேவர் மகன், ஒன்பதாவது படம் தளபதி. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தோம்னா 20 20 இல்லை 21 இருவர், 21வது ரேட்டிங்ல இருவர் இருக்கு. 22வது ரேட்டிங்ல வந்து சலங்கை ஒலி, 23வது வந்து கன்னத்தில் முத்தமிட்டால், 25 வந்து மைக்கேல் மதன காமராஜன், 26 மகாநதி, 27 பாபநாசம். இந்த மாதிரி வரிசையா 33 விருமாண்டி, 34 மூன்றாம் பிறை, 33 34 ரெண்டுமே அடுத்தடுத்து kamal படங்களாவே இருக்கு. 40 விக்ரம், இப்ப லேட்டஸ்டா வந்த விக்ரம், 2022 ஜூன் 3ஆம் தேதி வெளிவந்த விக்ரம் திரைப்படம். ஸோ இது 46 வந்து அலைபாயுதே, 47 மௌன ராகம், 48 அபூர்வ சகோதரர்கள். இவ்வளவு படங்கள் kamalhaasan Maniratnam படங்கள் இருக்கு. இதுல kamal படங்கள் 11 படங்கள் இருக்கு. ஸோ நீங்க எந்த ஆஸ்பெக்ட்ல வச்சு பாருங்களேன், அது வந்து ஒரு வசூல் ரீதியா வெற்றி பெற்ற படங்கள்னு பாத்தீங்கன்னா அது வந்து அதுல நிச்சயமா kamal படங்கள் நிறைய இருக்கும். விருது வாங்கின படங்கள்னு பாத்தீங்கன்னா kamal படங்கள் நிறைய இருக்கும். இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட்ல வச்சு பார்த்தாலுமே kamal Maniratnam இருவருடைய படங்களுக்குங்கிற எதிர்பார்ப்பு பயங்கரமா இருக்கும். இந்த படம் Thuglife க்கு மிக அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்ப வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லாருமே ஆவலா காத்திருக்கோம். இன்னைக்கு மாபெரும் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களுடைய நினைவு நாள். ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு இலக்கியவாதி மட்டும் கிடையாது, அவர் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி படத்தை இயக்கியிருக்காரு. சில படங்களுக்கு ரைட்டரா இருந்திருக்காரு. உன்னை போல் ஒருவன் 1965, காவல் தெய்வம் 1969, சில நேரங்களில் சில மனிதர்கள் 1977, இந்த படங்கள் எல்லாம் எழுதி இயக்கியிருக்காரு. இதெல்லாம் வந்து தமிழ் சினிமால வந்த நல்ல படங்கள். அதாவது இந்த மசாலா இல்லாம ரொம்ப இயல்பா எடுக்கப்பட்ட படங்கள் இந்த படங்கள் எல்லாமே. அதே மாதிரி பீம்சிங் அவர் டைரக்ஷன் பண்ணி இவருடைய கதையை வந்து படமா எடுத்திருக்காரு. அதாவது கர்ஜிக்கும் சிங்கம் அப்படின்னு பெருந்தலைவர் காமராஜரால் பாராட்டப்பட்டவர். தமிழ் சினிமா, அதாவது தமிழ் இலக்கியத்துடைய ஒரு சிங்கம் அப்படின்னு சொல்லலாம். கமலை பொறுத்தவரை இவரை ஞானம் எனும் பெரும் சிங்கம் அப்படின்னு சொல்லுவாரு. நம்மவர் kamalhaasan அவர்களை பொறுத்தவரை அவருடைய பிறந்த நாள் விழாக்கள்ல வந்து பெரிய இலக்கியவாதிகள் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு விருதெல்லாம் கொடுப்பாரு. இது வந்து அப்படி ஒரு முறை அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து ஜெயகாந்தனை சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டு இருந்தாரு. அப்படி கூப்பிடும் பொழுது அவர் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்த பொழுது ஒரு ரசிகர் என் தலைவனுக்கு முன்னாடியே கால் போட்டு கால் உட்கார்றியான்னு கத்தி கலாட்டாவெல்லாம் ஆகி அதுக்கப்புறம் அந்த ரசிகரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னது. இந்த விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இந்த புத்தக திருவிழா நடந்தது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப டெய்லி ஒரு புத்தகத்தை பத்தி இன்ஸ்டாகிராம்ல வந்து kamalhaasan அவர்கள் வீடியோ போடுவாரு, டெய்லி போடுவாரு. அப்ப வந்து ஒரு வீடு ஒரு உலகம், ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகம் பேசக்கூடிய கருத்து, அதுல வரக்கூடிய ஹென்ரிங்கிற கதாபாத்திரம், அதாவது அந்த காலகட்டத்திலேயே இந்த கன்சியூமரிசம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருப்பாரு. நம்ம வந்து நுகர்வு கலாச்சாரத்துக்கு அடிமையாகி தேவையில்லாதெல்லாம் வாங்கி குவிக்கிறோம் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு அந்த கதை இருக்கும். அப்பவே அவர் அந்த மாதிரி சிந்திச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம தேவையில்லாதெல்லாம் வாங்குறோம், சூப்பர் மார்க்கெட் போறோம்னா என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அள்ளி போடுறோம், அமேசான்ல ஆர்டர் போடுறோம்னா அதுல ஏதோ நம்ம பார்த்துட்டோங்கிறதுக்காக நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ ஆர்டர் போடுறோம். ஸோ இதெல்லாம் அப்பவே அவர் வந்து கண்டிச்சு கதாபாத்திரங்களை உருவாக்கி இருக்காரு. கமலஹாசனால் மிகவும் பாராட்டப்பட்டவர், சிங்கம் அப்படின்னு போற்றப்பட்டவர். அவரை தொட்டவங்களெல்லாம் அவராகவே மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்னு பாராட்டப்பட்டவர் ஜெயகாந்தன். அவருடைய நினைவு நாளில் அவரை போற்றுவோம். அல்லு அர்ஜுன் இன்னைக்கு வந்து இந்திய சினிமாவில மிகப்பெரிய கதாநாயகனா இருக்காரு. அதுவும் இந்த புஷ்பா படம் வந்ததுக்கு அப்புறம், புஷ்பா 2 வந்ததுக்கு அப்புறம் அந்த படம் 1500 1800 கோடி வசூல் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்பர் 1 ஹீரோ இந்திய சினிமாலேயே யாருன்னு கேட்டா அதிகமா டிமாண்ட் உள்ள ஹீரோ, எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே மார்க்கெட் உள்ள ஹீரோ அப்படின்னா அது அல்லு அர்ஜுன் தான். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். அல்லு அர்ஜுனை பொறுத்தவரைய அவர் குழந்தை நட்சத்திரமாக உலகநாயகன் kamalhaasan அவர்களுடைய பேரனா நடித்த படம் அப்படின்னா அது வந்து சுவாதி முத்தியம், சிப்பிக்குள் முத்து. அந்த படத்துலதான் அவர் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாறாரு.
அந்த பிக்சர்ஸ் அது வந்து பாப்புலர். இந்த மாதிரி ஒரு குழந்தை நட்சத்திரமா கமல்ஹாசனோட நடிச்சிருக்காரு, அவருடைய பேரனா நடிச்சிருக்காரு அப்படின்னு இது வந்து பாப்புலரா இப்ப வந்து ரவுண்ட்ஸ்ல வந்துகிட்டு இருக்கு. இது ஏன்னா இன்னைக்கு வந்து கதாநாயகனா அவருடைய ரைட் ஃப்ரம் அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத பார்ப்பாங்கல்ல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இன்சிடென்ட்லி இப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அவருக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஏப்ரல் 8 அவருடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு சன் பிக்சர்ஸ் அட்லி, அல்லு அர்ஜுன் இவங்களுடைய காம்பினேஷன்ல ஒரு படம் வரப்போகுது. அதனுடைய அறிவிப்பு இன்னைக்கு காலையில 11 மணிக்கு சன் பிக்சர்ஸ் வெளியிட போறாங்க. நடிகர் எஸ் வி சேகர் அவர் இப்ப லேட்டஸ்டா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச்ல பேசியிருக்காரு. ரெண்டுமே இப்ப வைரல் ஆயிருக்கு. இப்ப லேட்டஸ்டா அவர் போட்ட ட்வீட் என்னன்னா, என்ன ஒரு படத்துல புக் பண்ணிட்டு அந்த படத்துல நானா விலகுனாலோ விலக்கப்பட்டாலோ அந்த படம் ரிலீஸ் ஆகி தேட்டருக்கு வராது, வந்தாலும் ஓடாது, இது வரலாறு, வரலாறு தொடர்கிறது அப்படின்னு எஸ் வி சேகர் போட்டிருக்காரு. இப்ப டெஸ்ட் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, டைரக்ட் ஓடிடி, அதான் நெட்ஃபிளிக்ஸ்ல. ஒய் not Sasi இயக்கியிருக்காரு. சித்தார்த், மாதவன், நயன்தாரா, மீரா ஜாஸ்மின்லாம் நடிச்சிருக்காங்க. அதுல வந்து சித்தார்த்துடைய அப்பாவா மோகன்ராம் நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச் நடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு அந்த அதை சுத்தி வந்திருக்கு. இவர் வந்து ஒரு கிரிக்கெட்டர் சித்தார்த்து, அவருக்கு ஒரு மகன் இருக்காரு. அவர் மகனை வந்து கடத்துறாங்க. டெஸ்ட் மேட்ச் நடக்கிறப்ப அவங்க சொல்றபடி அவர் விளையாண்டா அவங்க மகனை விட்டுருவாங்க, இல்லைன்னா அவ மகனை கொன்றுவேன்னு மிரட்டுறாங்க. இதுதான் லயனு. இந்த இதுல வந்து சித்தார்த்துக்கு அப்பாவா எஸ் வி சேகரை கேட்டிருக்காங்க. முதல்ல கால் ஷீட்லாம் வாங்கி எல்லாம் பேசி அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் திடீர்னு ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி வந்து அந்த இவர் ஒய்நாட் சசி வந்து எஸ் வி சேகர்கிட்ட சொல்லியிருக்காரு, சார் வந்து சித்தார்த் வந்து நீங்க வேண்டான்னு சொல்றாரு, என்ன பிரச்சனைன்னு கேட்டதுக்கு, நீங்க மோடி ஆதரவாளரா, அவர் மோடி எதிர்ப்பாளரா, உங்களோட சேர்ந்து நடிச்சா இது வந்து சோசியல் மீடியாலெல்லாம் ட்ரோல் பண்ணுவாங்களாம், அதனால வேண்டாங்கிறாரு அப்படின்னு ஒண்ணு. இவர் வந்து அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வந்து இந்த படத்துல கதை மாறிடுச்சு, அதனால நாங்க உங்களை இந்த படத்துல இருந்து உங்க கேரக்டர் தேவைப்படலன்னு சொல்லி தூக்கிட்டாங்க. இப்ப லேட்டஸ்டா வந்திருந்தது அது அதே கதை தான் அப்படியே தான் வந்திருந்தது. அதுல வந்து மோகன் ராம சித்தார்த்தோட அப்பாவா நடிக்க வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துலதான் இப்படி ஒண்ணு போட்டு அது வந்து ரொம்ப மகா குப்பை, ஒரு 10 நிமிஷம் கூட பார்க்க முடியாத அளவுக்கு மோசமா இருந்தது. அதை தான் எஸ் வி சேகர் இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை விமர்சனம் பண்றது ஓகே. இன்னொரு பக்கம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் படத்தோட கதையை போட்டு உடைச்சிட்டாரு. இது ஒரு ப்ரொஃபஷனல் பண்ற வேலையா? நம்ம ஒரு படத்துல ஒப்பந்தம் ஆயிட்டு நம்ம அந்த இருந்து நீக்கப்பட்டாலும் நம்மளா விலகுனா கூட அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதோட கதையை நம்ம சொல்லலாமா? சொல்லக்கூடாது. எஸ் வி சேகர் பண்ணது இந்த தப்பு, சித்தார்த்து பண்ணது அது தப்புன்னா எஸ் வி சேகர் பண்ணது இது தப்பு. நம்ம எந்த கட்சியில வேணா இருக்கலாம், அதுக்காக கூட நடிக்கிற நடிகர்களும் அதே கொள்கையோட இருக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ரொஃபஷனல் அப்படின்னா இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கணும். ரெண்டு பேர் பண்ணதுமே தப்பு.